சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை நீ என்னவென்று செவி கொடுத்து கேட்பாயா என்று உன்னுடைய வாழ்க்கையை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற கஷ்டங்களுக்கு எல்லாம் காரணமான ஒருவரை உன் வாழ்க்கையை விட்டு நான் வெளியே விரட்டப் போகிறேன். யார் என்று தெரிந்தால் நீயும் சேர்ந்துதான் விரட்டுவாய். எத்தனையோ பேருக்கு இரக்கப்பட்டு இருக்கின்ற என் குழந்தை, இப்பொழுது இவருக்கு மட்டும் நிச்சயமாக நீ இரக்கப்பட மாட்டாய். சாயப்பா, நீ செய்வது சரி என்று சொல்லி என்னோடு சேர்ந்து அவர்களையும் நீயும் விரட்டுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு உடனிருக்கும் இந்த சாயப்பா உன்னை சுற்றி இருந்து உனக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவென்றாலும் இது எல்லாமும் என் குழந்தை நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உனக்கு நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ கவனமாக புரிந்து கொண்டால் உனக்கே புரியும். ஏன் அப்பா இப்படியெல்லாம் நாம் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கிறார், என்ன நடக்கிறது நம்மை சுற்றி என்பதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு புரிந்துவிடும். தெய்வம் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நமக்கான நன்மைகளை எல்லாம் நாம் நிச்சயமாக பெற்றுவிட வேண்டும். இல்லாது போனால் இந்த வாய்ப்புகளும் உனக்கு கிடைக்காமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளும் உனக்கு இல்லாமல் போய்விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் சாயப்பா சொல்லும் சொல் உன் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை உருவாக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு என்றும் என்றென்றும் நான் நலத்தை நடத்துவேன். சாயப்பா அதுபோலத்தான் இப்பொழுது இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இந்த துன்பத்திலிருந்து உன்னை நிரந்தரமாக நான் மீட்டெடுக்க நினைக்கின்றேன். எதையுமே தற்காலிகமான ஒரு தீர்வாக உனக்கு நான் கொடுக்க நினைக்கவில்லை. எந்த ஒரு விஷயத்தையும் தற்காலிகமாக உனக்கு நான் நடத்திவிட நினைக்கவில்லை. எதையும் நிரந்தரமாகத்தான் உனக்கு கொடுக்க நினைக்கின்றேன். அதனால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் அதை என்னவென்று நீ கவனமாக கவனித்தாயானால் எதனால் தெய்வம் நமக்கு இதை நடத்தும் என்பதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நான் இருக்கும் வரை உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பாவுடன் இருந்து உனக்கு எதை சொல்வதாக இருந்தாலும் அதை எல்லாமும் என் குழந்தை நீ சட்டென்று நிரந்தரமாக ஒரு நொடியில் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதே நடக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உன்னை கை கொடுத்து தூக்கிவிடும் என்பதை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். தீமைகள் எவ்வளவு இருந்தாலும் அதிலிருந்து எல்லாம் நிச்சயமாக நீ கடந்து வருவாய். எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இரு, சோகமாக இருக்காதே. இந்த வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய மிகப்பெரிய குற்றம் சோகமாக இருப்பதுதான். இதனை புரிந்து கொண்டாலே மகிழ்ச்சி எப்பொழுதும் உன்னிடத்திலே தங்கி இருக்கும். மாற்றங்களை ஏற்றுக்கொள்ள யாரிடமும் போராடி கொண்டிருக்காதே, யாரிடத்திலும் விவாதித்து கொண்டிருக்காதே. வாழ்வது சில காலம் மட்டும்தான், நடப்பது நடக்கட்டும் என்று அமைதியாக நீ கடந்து செல்ல பழக வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இளமையிலேயே இறைவனை தேட வேண்டும். நீ முதுமையில் தேட முயற்சி செய்தால் அது ஆன்மீகம் அல்ல, அதற்கு பெயர்தான் மரண பயம் என்பதனை புரிந்து கடைசி காலத்தில் தெய்வத்தை தேடி செல்கிறாய் என்றால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கையின் மீது மரண பயம் வந்துவிட்டது என்று தானே அர்த்தம். இதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என்னவாகும் என்பது வாழ்க்கையில் ஒரு முறை எல்லாமும் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். தேவையில்லாத வருத்தம் உனக்கு ஒருபொழுதும் தேவையில்லை. தேவையில்லாத கோபம் நிச்சயமாக வேண்டாம். தேவையில்லாத சண்டைகளும் சச்சரவுகளும் வேண்டாம். தேவையில்லாத எதிர்பார்ப்புகள் யாரிடத்திலும் உனக்கு வேண்டாம். சில விஷயங்கள் தெரியாமல் இருப்பதுதான் இந்த வாழ்க்கையில் மிகவும் நல்லது. நினைப்பது கிடைக்கும் வரை நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பணத்திற்கும் இந்த காலத்திற்கும் மிகப்பெரிய வித்தியாசம் ஒன்று இருக்கிறது. நீ எவ்வளவு பணம் வைத்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியும். ஆனால் உன் வாழ்நாள் எவ்வளவு வைத்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியாதல்லவா? அதுதானே உண்மை. என்ன இருக்கிறது, எது தொடரப் போகிறது என்பதை நிச்சயமாக உன்னால் தெரிந்து கொள்ள முடியாது. அதனால் எத்தனை காலம் வாழப்போகிறோம் என்பதனை புரிந்து கொண்டு எதற்கும் என் குழந்தை துணிந்து இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது உனக்கு எங்கும் எங்கெங்கும் நல்லதுதான் நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சந்தோஷம் என்பது எங்கே என்று என் குழந்தை நீ தேடி அலைந்து அது உனக்குள் இருக்கிறது என்பதை நீ மறந்து விடாதே. உனக்கான நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தருகிறது என்பதை தெரிந்து கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு நல்ல மாற்றத்தை எப்பொழுதுமே சரியாகவே வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். எப்பொழுதுமே உனக்கு நான் இருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொண்டு அல்லது போதும் அல்லவா? இனி உன்னை சுற்றி நான் வருகிறேன் என்பதற்காக என் குழந்தை நீ உணர்ந்து கொண்டு அதை எல்லாவற்றிலும் இருந்து உன் வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு கடந்து வர வேண்டும் என்பதை நீ மறக்காதே. காலத்தின் கட்டாயம் சில விஷயங்களை உனக்கு நிச்சயமாக என்னவென்று எடுத்துச் சொல்ல வேண்டியது அவசியமாகிவிட்டது. இந்த சாயப்பா எப்பொழுதும் உனக்கு ஒன்றை சொல்கிறேன். நீ பிரச்சனையில் இருக்கும் பொழுதுதான் அதுதான் முடிவாக இருக்குமோ என்று எண்ணாதே. அது வாழ்க்கையின் ஒரு வளைவான இடம், அவ்வளவுதான். அந்த வளைவை கடந்துவிட்டால் மீண்டும் ஒரு நேரான பாதை கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு வளைவுகளும் உனக்கு கிடைத்திருக்கின்ற சவால்கள் என்பதனை புரிந்து கொண்டு அதை கடந்து செல்ல நீ முடிவு செய்துவிட்டால் போதும் என்று தான் உன் அப்பா சொல்கின்றேன். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை ஒவ்வொன்றையும் உணர்ந்து தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு வாழ நீ பழகிக்கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த காலம், இந்த சாயப்பா உன்னோடு உடனிருக்கும் இந்த காலம் நிச்சயமாக உனக்கு நல்லதை நடத்தும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் எல்லாமும் உனக்கு என்ன சொல்கிறது என்பதை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா ஒவ்வொன்றையும் உனக்கு எடுத்துச் சொல்லத்தான் நினைக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதையெல்லாம் இனி ஒருபொழுதும் நினைத்து என் குழந்தை நீ பதறிக்கொண்டிருக்காதே. உனக்கான நல்லது எல்லாமும் நல்லதாகவே நடக்கும். நீ ஆசைப்படுவதை விடவும் உனக்கு பல சிறப்பான விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இனி என்றும் என்றென்றும் நான் இருக்கும் இந்த நேரம் முழுக்க முழுக்க உனக்கு வேண்டியதை முழுக்க முழுக்க உனக்கு வேண்டியதை எல்லாமும் நிறைவாகவே சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. நிறைவாகவே உனக்கான விஷயங்கள் அத்தனையும் வழிநடத்தி கொடுக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் குழந்தை நீ இழந்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணத்தோடு தானே எல்லாமும் நடக்கிறது. காரணத்தோடு தானே இங்கு எல்லாம் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக சந்தோஷமாக வாழ வைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வந்து உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இது கொடுக்கும் என்பதை நீ என்றும் என்றென்றும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா உன்னோடு நின்று உனக்கு எதையும் சொல்லித்தர வருகிறேன் என்றால் இனிமேல் உன்னோடு நடப்பது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்து வருவதை எதனால் தெரியுமா? அரசனும் ஆண்டியாகலாம் என்பதற்குத்தான். ஈ அடுத்து ஈ வருவது ஏன் தெரியுமா? இருப்பவன் இன்னொருவருக்கு ஈய வேண்டும் என்பதுதான். என் அன்பு குழந்தையே, ஊ அடுத்தது ஊ வருவதற்கான காரணம் என்ன தெரியுமா? நிச்சயமாக இவையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை ஒவ்வொன்றிலும் உனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வருவதற்கான காரணம் உழைப்பை ஊக்கம் என்பதனை எடுத்துச் சொல்வதற்குத்தான். ஏன் அடுத்தது ஏ வருவதற்கான காரணம் எதையும் ஏனென்று நீ சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான். கை மட்டும் ஏதோ ஒரு சேராமல் தனியாக இருப்பதற்கான காரணம் என்ன தெரியுமா? அகபாவம் இருந்தால் தனிமைப்படுத்தப்படுவாய் என்பதற்கான அர்த்தத்தை தான் அது உனக்கு கொடுக்கிறது. உனக்கு அடுத்து ஊ அடுத்து ஓ வருவதற்கான காரணம் என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, ஒற்றுமையே ஓங்கும் என்பதனை உனக்கு சொல்ல இப்படியாக ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வைராகியத்தை விட்டுவிடாதே. நீ ஜெயிக்கும் வரை நம்பினோரை கைவிடாதே. தேவை முடிந்தவுடன் அதை ஒருபொழுதும் செய்து விடாதே. அன்பானவரை இழந்து விடாதே. அதிகாரம் வந்தவுடன் எப்பொழுதும் நம் மீது அன்பு கொண்டவர்கள் நீ இழந்து விடாதே. ஏளனம் செய்யாதே. மற்றவர்களை வசதி வாய்ப்புகள் வந்தவுடன் ஒருபொழுதும் மற்றவர்களை ஏளனம் செய்யக்கூடாது. துரோகத்தை செய்யாதே. எந்த சூழ்நிலையும் யாருக்கும் எந்த சூழ்நிலையிலும் யாரிடத்திலும் துரோகத்தை செய்து இந்த வாழ்க்கையில் உனக்குரிய நம்பிக்கையை நீ ஒருபோதும் இழந்து விடாதே. நீ எப்படி மற்றவர்களை நம்புகிறாயோ அதுபோலத்தான் மற்றவர்களும் உன்னை நம்புகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் உணர்ந்து நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் இந்த நேரம் உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் நேரம் வரை உனக்கு எல்லாமும் கவனமாக நடக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் காலம் மட்டும் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் பிறக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சாயப்பா எப்பொழுதும் உனக்கு சொல்வது ஒன்றுதான், கவலைப்படாமல் இரு, கலங்காமல் இரு என்று. ஏன் தெரியுமா? நீ அதிகமான கவலையோடும் அதிகமான கலக்கத்தோடும் இருந்து கொண்டே இருப்பாய். ஆனால் நிச்சயமாக மேலும் மேலும் உன்னை கவலைகள் பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை மறந்து விடாதே. மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வரும் என்பதை நீ மறந்து விடாதே. மேலும் மேலும் உனக்கான தேவையற்ற விஷயங்களும் உன்னை நெருங்கும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்போதும் உனக்கான விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மறக்காதே.
உன்னோடு எதிர்பார்க்கக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷமாக மீட்டெடுக்கும் என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கும் இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை தொடரும் என்பதை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலம் சாயப்பா சொன்ன வார்த்தைகளுக்கு அர்த்தங்கள் உனக்கு புரிய வேண்டும். நீ கவலையோடும் எப்பொழுதும் மனதை கலக்கத்தோடும் வைத்து கொண்டிருப்பதும் தான் உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு மிக முக்கியமான காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னை தேடி வரும் பல கஷ்டங்களுக்கு இதுவே முழுக்க முழுக்க ஒரு காரணமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்து விடாதே. இப்படி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதையெல்லாம் நீ உணரும் இந்த நேரம் உன்னை சுற்றி உனக்கு நடப்பது எல்லாமுமே முழுமையான என்ன விஷயங்களை கொடுக்கும் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதும் போல உன்னை தொடரும் பல பிரச்சனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் முதலில் நீ விட்டுவிடு. இது எல்லாமும் உன்னை தோல்வியை நோக்கி அழைத்து வந்துவிடும். மேலும் பல கஷ்டங்களையும் கண்ணீரையும் கவலையையும் அது உனக்கு கொடுத்துவிடும். இன்னமும் சோகத்திலேயே நீ இருக்க வேண்டிய நிலை உனக்கு அது தந்துவிடும். அதனால் இது போன்று இருக்காமல் உன்னை தொடரும் இந்த விஷயங்களிலிருந்து நீ பெறக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ கவனமாக பெற்றிட வேண்டும் என்பதை மறக்காதே. எல்லாம் நல்லபடியாகவே முடியும். எல்லா தேவைகளும் என்னவென்று நீ உணர்ந்திட வேண்டும் என்பதை மறக்காதே. எப்பொழுதும் கண்ணீரும் கவலையுமாக நீ இருந்து கொண்டிருந்தாயானால் மேலும் மேலும் உனக்கு அது போன்ற விஷயங்கள் தான் நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.